Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழில் ஊர் பெயர்களின் மருவு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம். புதுக்கோட்டையின் மருவு என்னன்னு பார்த்தோன்னா புதுகை. திருச்சிராப்பள்ளியின் மருவு திருச்சி. உதகமண்டல மருவு வந்துட்டு உதகைன்னு சொல்லுவோம், அப்புறம் ஊட்டின்னு சொல்லுவோம். கோயம்புத்தூரின் மருவு கோவை. ஃபஸ்ட்டு கோயன் கோவன் புத்தூர்னு இருக்கும், அப்புறம் கோயம்புத்தூர்னு ஆச்சு. நெக்ஸ்ட் இப்போ கோவைன்னு சொல்கிறோம். நாகப்பட்டினம் மருவு வந்துட்டு நாகை. புதுச்சேரி எப்படி சொல்வோம்? புதுவை. கும்பகோணம் மருவு குடந்தை. திருநெல்வேலி மருவு நெல்லை. மன்னார்குடி வந்துட்டு மன்னைன்னு சொல்வோம். அடுத்து பாருங்க, மயிலாப்பூர் மருவு வந்துட்டு மயிலை. சைதாப்பேட்டை வந்து சைதை. தஞ்சாவூரின் மருவு தஞ்சை. நெக்ஸ்ட் ஓல்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். ஊர் பெயர்களின் மருவு எழுதுக. என்னென்ன கேட்டிருக்காங்க? மயிலாப்பூர் மருவு என்னது? மயிலைன்னு சொல்வோம். நெக்ஸ்ட்டு மன்னார்குடியின் மருவு மன்னை. அடுத்தது நாகப்பட்டினம் மருவு என்ன சொல்வோம்? நாகைன்னு சொல்வோம். ஓகேவா? அடுத்தது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வந்துட்டு கோவை. கும்பகோணம் மருவு பார்த்தோன்னா என்ன சொல்வோம்? குடந்தைன்னு சொல்வோம். நிறைய பேர் கும்பகோணம் வந்து கும்பை அப்படின்னு எழுதக்கூடாது. ஓகேவா? கும்பகோணம்னா குடந்தை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளியின் மருவு என்னது? திருச்சி. திருச்சிராப்பள்ளியின் மருவு திருச்சி. புதுக்கோட்டை வந்துட்டு புதுகை. ஓகேவா? புதுச்சேரி தான் புதுவை, புதுக்கோட்டை வந்து புதுகை. புதுச்சேரி வந்துட்டு புதுவை. இப்போ தானே பார்த்தோம், புதுச்சேரி புதுவை. உதகமண்டலம் வந்துட்டு உதகைன்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஊட்டின்னு சொல்லலாம். திருநெல்வேலி மருவு வந்துட்டு நெல்லை. திருநெல்வேலி மருவு நெல்லை. குடந்தை என்பதன் மருவு கும்பகோணத்தை தான் வந்து என்னன்னு சொல்வோம், குடந்தைன்னு சொல்லியிருப்போம். அடுத்து பார்த்தோன்னா சைதாப்பேட்டை வந்து சைதை. புதுகைன்னு மருவு சொல் குறிப்பிடப்படும் ஊர் எது? புதுக்கோட்டையை தான் என்னன்னு சொல்வோம் நம்ம, புதுகை அப்படின்னுட்டு சொல்வோம். நெக்ஸ்ட்டு மருவு பெயர் அல்லாத ஊர் பெயர் கேட்டிருக்காங்க. மருவு பெயர் அல்லாததுன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு கோவைன்னு சொல்லுவோம். நாகப்பட்டினம் வந்து நாகைன்னு சொல்லுவோம். உதகமண்டலம், அதை உதகமண்டலம் தான் உதகைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வேலூர் அப்படிங்கிறத வந்துட்டு எந்த ஊருக்கும் அது அதை வந்து இன்னும் மருவாக வந்து எதுவுமே சொல்ல அப்போ சொல்ல மாட்டோம். அப்போ ஆன்சர் வந்துட்டு சி. அடுத்து பாருங்கள், தஞ்சாவூரின் மருவை கண்டுபிடிக்க. தஞ்சாவூர் என்ன சொல்வோம்? தஞ்சைன்னு சொல்வோம். ஓகேவா? சரி, சரியான ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. இதில் வந்து எது சரியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா திருச்சிராப்பள்ளி திருச்சி அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. மீதி எல்லாமே ராங் தான். ஏன்னா கும்பகோணம் வந்துட்டு குடந்தைன்னு சொல்லணும், அதுவும் ராங் தான். தஞ்சாவூர் வந்து என்ன சொல்லுவோம்? தஞ்சைன்னு சொல்லணும், அதுவும் ராங்கு. உதகமண்டலம் தான் வந்து உதகைன்னு சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. இதில் எது பொருந்தாதது அப்படின்னா புதுக்கோட்டை புதுவைன்னு கொடுத்துருக்காங்களே அதுதான் பொருந்தாதது. ஏன்னா புதுக்கோட்டை வந்து புதுகை அப்படின்னு தானே சொல்லணும், புதுச்சேரி தான் புதுவை. அப்போ சி ஆப்ஷன் தான் வந்துட்டு ராங். மீதி எல்லாமே மன்னார்குடி மன்னை தான், உதகமண்டலம் உதகை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, மீதி எல்லாமே வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட்டு தவறான ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. தவறானது கேட்டிருக்காங்க. கும்பகோணம் வந்து கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. ஏன்னா கும்பகோணம் வந்துட்டு என்னது குடந்தைன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு ராங்காக கொடுத்துருக்காங்க. மீதி நாகப்பட்டினம் நாகை தான், மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை தான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சரியான ஊர் பெயர்களின் மருவு. இதில் வந்து எது கரெக்டாக கொடுத்துருக்காங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு கோவை அப்படின்றத வந்துட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா திருநெல்வேலி வந்துட்டு நெல்லை, கும்பகோணம் வந்து குடந்தைன்னு வரணும், புதுச்சேரி புதுக்கோட்டை வந்து புதுகை அப்படின்னு வரணும் இல்லையா? அப்போ இது எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொருத்தமான இணையை தேர்க. புதுச்சேரி வந்துட்டு புதுவை, இதுதான் வந்துட்டு கரெக்டு. ஏன் திருநெல்வேலினா சொல்வோம் நெல்லைன்னு சொல்லணும், நாகப்பட்டினம் தான் வந்து நாகைன்னு சொல்வோம், கோயம்புத்தூர் வந்துட்டு கோவைன்னு சொல்லணும். அப்போ இதெல்லாமே ராங்காக இருக்குது. அடுத்தது கீழ்காணும் ஊர் பெயர்களின் சரியான மருவு கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் கோவை, அதுதான் வந்துட்டு கரெக்டாக இருக்குது. ஓகேவா? கோயம்புத்தூர் கோவை தான் வந்துட்டு கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டாக இருக்குது. ஓகேவா? சாரி, ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா மன்னார்குடி வந்து மன்னை, அரியலூர் வந்துட்டு அரிவைலாம் கிடையாது, கும்பகோணம் வந்து குடந்தைன்னு வரணும். அப்போது ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தவறான இணை கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் உதகமண்டலம்ங்கிறது ஊட்டி, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் உதகைன்னு கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறை மயிலைன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா மயிலாடுதுறை அப்படிங்கிறது என்ன வரணும்னா மாயூரம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு தவறாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா மயிலாப்பூர் தானே மயிலைன்னு சொல்லுவோம், மயிலாடுதுறை வந்துட்டு மாயூரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரியான ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. ஆப்ஷன் என்ன கரெக்டு? ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. திருநெல்வேலி நெல்லை அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டாக, மீதி எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சரியான இணையை தேர்வு செய்க. கோயம்புத்தூர் கோ கோவை புதுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. கும்பகோணம் கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. ஏன்னா அது குடந்தைன்னு வரணும். அப்போ எது கரெக்டாக இருக்காங்க? புதுச்சேரி புதுவை அப்படின்றத வந்துட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. ஊர் பெயர்களின் மருவு என்னது? மா உதகமண்டலம் வந்து உதகை, இது மட்டும்தான் வந்து கரெக்டு. சி மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் எல்லாமே வந்துட்டு ராங்காக கொடுத்துருக்காங்க. நம்மளே பார்க்க பார்க்க கரெக்டாக வந்துட்டே இருக்கும் இல்லையா? ஈஸியாக ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணால் ரொம்ப லேட் ஆகுது. இன்னும் கீழே நிறைய ஊர்லாம் இருக்குது, அதை பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், சரியான இணை. திருச்சிராப்பள்ளி வந்து என்ன சொல்லுவோம்? திருச்சின்னு தான் சொல்லுவோம். இது எல்லாமே ராங்காக தான் இருக்கும். புதுக்கோட்டை புதுகைன்னு வரும், மயிலாப்பூர் வந்து மயிலைன்னு வரணும், நாகர்கோவில் வந்துட்டு நாகைன்னு கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினம் தானே நாகைன்னு வரணும். அப்போ எல்லாமே ராங் தான். நெக்ஸ்ட்டு தவறானது கேட்டிருக்காங்க. புதுச்சேரியை புதுகைன்னு எல்லா இடத்துலையுமே இந்த புதுகையும் புதுக்கோட்டையும் தான் வந்துட்டு மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ வந்துட்டு எது தவறு அப்படின்னா ஆப்ஷன் பி தான் வந்துட்டு தவறு.
சரியான ஊர் பெயர் எதுன்னு பார்த்தோம்னா நாகப்பட்டினம் நாகை அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்ட், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு சில ஊர்கள்லாம் பார்க்கலாம். கூளைக்கடை தெரு அப்படின்றது கூழைக்கடை தெரு அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. ஓகேவா? கூலக்கடை தெரு அப்படிங்கிறது கூழைக்கடை தெரு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நெற்குன்றம் அப்படிங்கிறது நெற்குணம் அப்படின்னு மருவி வந்திருக்கு. குன்றூர் என்பது குன்னூர்னு மருவி வந்திருக்கு. குன்றத்தூர்னா குன்னத்தூர், குன்றத்தூர் அப்படின்றது குன்னத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. குன்றக்குடினா குன்னக்குடி, குன்றக்குடியிலேருந்து குன்னக்குடின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. திருவெள்ளரை வந்துட்டு சுதவேதகிரி, திருவெள்ளரை அப்படிங்கிறது சுதவேதகிரி அப்படின்னு சொல்லிட்டு மறு மருவி வந்திருக்கு. ஆரைக்கல் அப்படின்னா ஆரைக்கல் அப்படின்றது நாமக்கல், ஆரைக்கல் மருவி தான் வந்துட்டு நாமக்கல்னு வந்திருக்கு. வானமாமலை எப்படி மருவி வந்திருக்கு? நாங்குநேரி, வானமாமலைங்கிறது நாங்குநேரி. தோர்த்தா திரி, தோத்தா திரின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தில்லைவனம்னா என்னது? சிதம்பரம், தில்லைவனம்னா சிதம்பரம். வேணுவனம்னா திருநெல்வேலி. ஆரூர் என்பது திருவாரூர். பழவேற்காடு அப்படின்னா புலிக்காடு, பழவேற்காடுனா புலிக்காடு. ஏரிக்காடு அப்படிங்கிறது ஏற்காடு, ஏரிக்காடு தான் வந்துட்டு ஏற்காடு. அடுத்தது பைம்பொழில் அப்படிங்கிறது பம்புலி, பைம்பொழில் அப்படின்றது என்னது? பம்புலி. குழித்தண்டலை அப்படின்றது குளித்தலைன்னு மருவி வந்திருக்கு. திருமால் இளஞ்சோலை அப்படின்றது அழகர் கோவில், திருமால் இருஞ்சோலை அப்படின்றது அழகர் கோவில்னு மருவி வந்திருக்கு. திருசுரம் அப்படின்னா திரிசூலம், திருச்சுரம் என்பது திரிசூலம்னு மருவி வந்திருக்கு. திருவிடைசுரம் அப்படின்றது திருவடி சூலம், திருவிடை சுரம் என்பது திருவடி சூலம். சுரம் எல்லாமே சூலம்னு வந்திருக்கு. ஓகேவா? இங்கே பாருங்க, இங்கேயும் சுரம் வந்துட்டு சூலம்னு வந்திருக்கு, இங்கேயும் சுரம் வந்துட்டு சூலம்னு வந்திருக்கு. திருநாவல் நல்லூர், திருநாவல் நல்லூர் வந்துட்டு திருநாம நல்லூர். அடுத்தது எருக்கத்தம் புலியூர் அப்படின்றது ராஜேந்திர பட்டினம், எருக்கத்தம் புலியூர் என்பது ராஜேந்திர பட்டினம் என மருவி வந்திருக்கு. ஒத்தக்க மந்து இல்லைன்னா ஒத்தைக்கல் மந்தை அப்படின்றது ஒண்டக மண்டு ஊட்டின்னு சொல்வோம். ஓகேவா? ஒத்தக்க மந்து அப்படிங்கிறது ஒண்டக மண்டு அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. ஊட்டியுமா வந்திருக்கு, ஏன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அடுத்தது திருவையாறு வந்துட்டு பஞ்சந்தம், திருவையாறு திரு ஐயாறு. ஓகேவா? திரு ஐயாறு அப்படிங்கிறது பஞ்சந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. மயிலாடுதுறை தான் வந்துட்டு மாயவரம், மாயூரம்னு சொல்கிறேன். இப்போ மாயூரம் வேதநாயகம் பிள்ளையெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் மயிலாடுதுறை தான் வந்துட்டு மாயவரம். பத்தல் மடை அப்படிங்கிறது பத்தமடை அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. திருவரங்கம் எப்படி மருவி வந்திருக்குன்னா ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. திரையநேரி, நெக்ஸ்ட் பாருங்க, திரையநேரி அப்படின்றது தென்னேரி அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. திரையநேரி அப்படிங்கிறது தென்னேரின்னு மருவி வந்திருக்கு. அடுத்தது முக்கூடல் சீவல பேரரி அப்படின்றது சீவல பேரி, முக்கூடல் சீவல பேரரி என்பது சீவல பேரின்னு மருவி வந்திருக்கு.
கன்னடிய பேரரி என்பது கண்டிய பேரி அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. இளங்கோக்குடி அம்பாள் சமுத்திரம் தான் வந்துட்டு அம்பா சமுத்திரம். செங்கழுநீர் பற்று அப்படிங்கிறது செங்கல் பட்டு, இப்போ செங்கை ஆயிடுச்சு. ஓகேவா? பூத்தலை பற்று அப்படின்றது பூதலை பட்டு. தெல்லாற்று பட்டு அப்படிங்கிறது பற்று எல்லாமே பட்டு ஆயிடுச்சு. ஓகேவா? தெல்லாற்று பற்று அப்படிங்கிறது தெல்லார பட்டு. திருப்பழனம் அப்படிங்கிறது திருப்பயணம். திருப்பழனம் என்பது திருப்பயணம். பெரும் புலியூர் அப்படின்றது பெரம்பலூர் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்துடுச்சு. குறும்புலியூர் அப்படின்றது குறும்பலூர். குறும்புலியூர் என்பது குறும்பலூர். கோவன்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூர் வந்துருச்சு. ஓகேவா? கோவன்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூர், அப்புறம் தான் கோவை. சதுரங்கப்பட்டினம் என்பது சதுரை, அடுத்தது சதுராஸ். பாலைவன நத்தம் என்பது பாலவனத்தம். பாலைவன நத்தம் என்பது பாலவனத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. பாலையூர் அப்படின்னா வந்துட்டு பாலூர். பாலையூர் என்பது பாலூர்னு மருவி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பூங்குன்றம் வந்துட்டு பூங்குணம். பூங்குன்றம் வந்து பூங்குணம். திருக்கோவலூர் வந்துட்டு திருக்கோயிலூர். திருக்கோவலூர் வந்துட்டு திருக்கோயிலூர்னு மருவி வந்துருச்சு. அரையணி நல்லூர் அப்படின்னா அரகண்ட நல்லூர். அரையணி நல்லூர் என்பது தான் எப்படி வந்திருக்குன்னா அரகண்ட நல்லூர். முதுகுன்றம் வந்துட்டு விருத்தாசலம். முதுகுன்றம் வந்துட்டு விருத்தாசலம். நெக்ஸ்ட்டு புளியங்காடு அப்படின்றது திருத்தணி இல்லைன்னா திண்டிவனம். புளியங்காடு அப்படிங்கிறதா வந்துட்டு திருத்தணி வனம், அதுக்கப்புறம் தான் திண்டிவனம் ஆயிருக்கு. ஓகேவா? புளியங்காடு என்பது திரு சாரி திந்திருணி வனம், அதுக்கப்புறம் திண்டிவனம் ஆயிடுச்சு. ஓகேவா? கரையபுரம் அப்படிங்கிறது கரவீரம். கரையபுரம் என்பது கரவீரம். திருப்பைஞ்சீலி என்பது திருப்பங்கிலி. திருப்பஞ்சீலி என்பது திருப்பங்கிலி. கசத்திலாறு என்பது கயத்தாறு, அதுக்கப்புறம் கயத்தார். கூடலூர் என்பது கடலூர். கோழியூர் உறந்தை அப்படின்றதெல்லாம் வந்துட்டு உறையூர். கூரை நாடு அப்படின்றது கொரநாடு ஆயிடுச்சு. குருகூர் தான் வந்துட்டு திருக்குருகூர், அதுக்கப்புறம் தான் ஆழ்வார் திருநகரி. நம்மாழ்வார் பிறந்த ஊர் திருக்குருகூர் தானே, அதுதான் வந்துட்டு இப்போ ஆழ்வார் திருநகரி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. விருதுப்பட்டி வந்துட்டு விருதுநகர், இப்போ விருதை. கச்சி காஞ்சி அப்படின்றது காஞ்சிபுரம். பல்லவபுரம்னா பல்லாவரம். தகடூர் வந்து எப்படி அழைக்கப்படுகிறது? தர்மபுரின்னு அழைக்கப்படுகிறது. திருநெல்வாயில் வந்துட்டு சிவபுரி. திருநெல்வாயில்னா சிவபுரி. கோதைபுரின்றது ஸ்ரீவில்லிபுத்தூர். கோதைபுரினா ஸ்ரீவில்லிபுத்தூர். வையாபுரி அப்படின்றது பழனி. அல்லிக்கேணி என்பது திருவல்லிக்கேணி. நரிமேடுனா மண்ணடி. நரிமேடுனா மண்ணடி. சென்னப்பப்பட்டினம் தான் வந்துட்டு சென்னை. பெரு பெருமடுனா பெத்துநாயக்கன் பேட்டை. பெருமடு அப்படின்றத வந்துட்டு பெத்துநாயக்கன் பேட்டைன்னு மருவி வந்துருச்சு. அன்பில் என்பது அம்பில். அன்பில் என்பது அம்பில். நெக்ஸ்ட்டு திருப்பாச்சில் வந்துட்டு திருவரசி. திருப்பாச்சில் அப்படின்றது திருவரசி. திருச்செந்தில் அப்படிங்கிறது திருச்செந்தூர், அதுக்கப்புறம் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு திருச்செந்தில்.
மயிலாப்பில், மயிலாப்பில் அப்படின்றத வந்துட்டு மயிலாப்பூரம். ஓகேவா? மயிலாப்பில் தான் வந்துட்டு மயிலாப்பூர். இடைமருதல், இடைமருதல் என்பது திருவிடை மருதூர். புடை மருதல் அப்படிங்கிறது திருப்புடை மருதூர். மணவில் என்பது மணவூர். எவ்வுள் திரு எவ்வுள் திரு எவ்வலூர் அப்படின்றது திருவள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்துடுச்சு. பெருவாயில் நாடு அப்படின்றது பெருமா நாடு. பெருவாயில் நாடு என்பது பெருமா நாடு. பிளவாயிலூர் வாயிலூர் என்பது வயலூர். ஓரிக்கை அப்படிங்கிறது ஓரிர விருக்கை. சித்தன் வாழ்வு அப்படின்றது பழனிமலை குறிக்குது. புதுச்சேரி, புதுச்சேரி தான் வந்து பாண்டிச்சேரி. ஓகேவா? அதுக்கப்புறம் சாரி பாண்டிச்சேரி தான் புதுச்சேரி, இப்போ தான் அது புதுவைன்னு மருவி வந்திருக்கு. திருவேலூர் அப்படின்றது கீழ்வேலூர். திருச்சிற்றேமம் வந்துட்டு திருச்சிற்றம்பலம். செங்குன்றம் வந்துட்டு செங்கனூர். பேரையிலூர்னா பேரையூர். திருப்பேரையில் அப்படின்றது திருப்பேரை. நெக்ஸ்ட் பாருங்க, மணப்படை வீடு அப்படின்றது மணப்படை. மணப்படை வீடு என்பது மணப்படை. அண்மையூர் அப்படின்னா ஆம்பூர். அண்மையூர் அப்படின்றது தான் வந்துட்டு ஆம்பூர். திருவலம்புரம் அப்படிங்கிறது மேலே பெரும்பள்ளம். திருவலப்பெரும் என்பது மேலே பெரும்பள்ளம். திருவல்லம் அப்படின்னா வானாபுரம். திரு ஆவினங்குடி அப்படின்றதும் பழனியை தான் குறிக்குது. வரகுணன் ஏரி அப்படின்றது வரகநேரின்னு மருவி வந்துருச்சு. சோழந்தகன், சோழந்தகன் அப்படின்றது சோழவந்தான். புள்ளை நல்லூர் என்பது வீரபாண்டிய நல்லூர். புள்ளை நல்லூர் என்பது வீரபாண்டிய நல்லூர். மாரமங்கலம் என்பது மாரநேரி. மல்லை மாமல்லபுரம் அப்படின்றது மகாபலிபுரம். மகாபலிபுரம் தான் வந்துட்டு மாமல்லபுரம். இப்போ மல்லை ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லையா? வைரமேகபுரம் அப்படின்றது ஜனநாதபுரம் வாயிரபுரம். காட்டுத்தும்பூர் அப்படின்றது சோழபுரம். காட்டுத்தும்பூர்னா சோழபுரம். உலக மாதேவிபுரம்னா உலகாபுரம். ஓகே, அதுவும் உலகாபுரம் தான். உலகபுரம், அதுக்கப்புறம் உலகாபுரம். ஓகேவா? அரகண்டபுரம்னா நாகலாபுரம். அரகண்டபுரம்னா நாகலாபுரம். வல்லலூர் என்பது வெள்ளலூர். புல்வேலூர் என்பது புல்லலூர். உசேனூர் என்பது ஓசூர். ஓசூரா இருக்குமோ? தவத்துறை அப்படின்னா லால்குடி. தவத்துறை அப்படின்னா லால்குடி. பூவிருந்தவல்லி தான் வந்துட்டு பூந்தமல்லி. அடுத்தது கும்பகோணம் தான் குடந்தை, குடமூக்கு இதெல்லாமே. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நொச்சி நியமம். நொச்சி நியமம்னா நொச்சியம். கிள்ளிமங்கலம்னா கிண்ணிமங்கலம்.
கோடனூர் என்பது கோடக நல்லூர். புலியூர் குறிச்சி என்பது டோனாவூர். புலியூர் குறிச்சி வந்துட்டு டோனாவூர். காசா மேசர்புரம்னா காசி மேசபுரம். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? மாக்டனால் மாக்டனால் சாவடி என்பது மகுடம் சாவடி. திருநெற்குன்றம் வந்து திண்ணக்கோணம். குன்றக்குடி என்பது குன்னக்குடி. வளைக்குளம் என்பது வளர்புரம். இடைக்குளம் என்பது மருத்துவக்குடி. இடைக்குளம் என்பது மருத்துவக்குடி. விராடபுரம் அப்படின்றது லாடபுரம். திருச்சிராப்பள்ளி வந்துட்டு திருச்சிபுரம். அப்புறம் தான் திருச்சி. ஓகேவா? திருமறைக்காடு வந்துட்டு வேதாரண்யம். வேதாரண்யம் தான் திருமறைக்காடுன்னு சொல்லி சொல்லுவோமா? அடுத்தது திருவழுந்தூர் வந்துட்டு தேரெழுந்தூர். திருத்திணை நகர் என்பது தீர்த்தகிரி. பெரும்புதூர் என்பது பெரும்பத்தூர். சத்திமுற்றம் என்பது சத்திமுத்தம். நெடுமணல் ராமேஸ்வரம். நெடுமணல் தான் வந்துட்டு ராமேஸ்வரம். அடுத்து பார்க்கலாம். திருப்புவனம். திருப்பூவனம் என்பது திருபுவனம். திருப்பூவனம் என்பது திருபுவனம். பருத்திக்குன்றம் வந்து பருத்திக்குன்றம். பருதிக்குன்றம். பருதிக்குன்றம் தான் வந்துட்டு பருத்திக்குன்றம். அருகன்குளம்னா அருங்குளம். அருகன்குளம் என்பது அருங்குளம்னு மருவிருக்கு. அருகன்குன்றம் அப்படின்றது அருங்குன்றம். ஓகேவா? அருகன் எல்லாமே அருண் அருண்னு மாறிடுச்சு. ஓகேவா? சனகை சனகாபுரம் வந்துட்டு சீனாபுரம். திருமெய்யம்னா திருமயம். குற்றாலம்னா குத்தாலம். குத்தாலம் தான் வந்துட்டு குற்றாலம். ஓகேவா? காணப்பேர் அப்படிங்கிறது காளையார் கோவில், இதோட மருவு. ஓகேவா? திரு ஆடனை வந்து திருவாடனை. ஒரு சிலர் இந்த சைடு கொடுத்துருக்காங்க, முன்ன சொன்னது இப்போவும் இப்போ சொன்னது அப்புறமும் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க ஒரு சில ஊர். திருக்கோட்டியூர் வந்துட்டு திருக்கோஷ்டியூர். அண்ணல் வாயல்னா சித்தன்னவாசல். திரு ஏடகம் என்பது திருவேடகம். திருமோகூர் என்பது திருமுக்கூர். திருமழபாடி என்பது திருமலவாடி. வெற்றியூர்னா வெத்தியூர். அருக்காடு என்பது ஆற்காடு. ஈரோடை என்பது ஈரோடு. கரவூர் வஞ்சி அப்படின்றதான் வந்துட்டு கருவூர். கசத்தியாறு என்பது கயத்தாறு. குளிர்தண்டலை என்பது குளித்தலை. கோடலம்பாக்கம் அப்படின்னா கோடம்பாக்கம். கோடலம்பாக்கம்னா கோடம்பாக்கம். சின்னத்தரிப்பேட்டை அப்படிங்கிறது சிந்தாதரி பேட்டை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு தன் செய்யூர் அப்படின்றது தஞ்சாவூர், அப்புறம் தஞ்சை. சோளிங்கர் என்பது சோளிங்கபுரம். திரு ஆவினங்குடினா பழனி. திரு சீரளவாய் என்பது திருச்செந்தூர். திருச்சீரளவாய் என்பது திருச்செந்தூர். பல்லவன் தாங்கல் தான் வந்துட்டு பழவந்தாங்கல். பொழிலாட்சி அப்படின்றது பொள்ளாச்சி. பொழிலாட்சி என்பது பொள்ளாச்சி. மதிரை அப்படிதான், அதுதான் வந்துட்டு மதுரை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. வெற்றிலை குன்று அப்படிங்கிறது வத்தலகுண்டு. சோழ நாடு என்பது சோநாடு அப்படின்னு மருவி வந்துருச்சு. அச்சிறும்பாக்கம் என்பது அச்சரம்பாக்கம். சேயூர் என்பது செய்யூர் என மருவிடுச்சு. திரு ஆலங்காடு என்பது திருவாலங்காடு.
கரிவலம் வந்த நல்லூர் அப்படின்றது கருவை நல்லூர், இப்போ கருவை. கருந்திட்டைக்குடி என்பது கரந்தை. ஓகேவா? கருந்திட்டைக்குடி என்பது கரந்தை. திருவாவாடுதுறை வந்தது துறைசை. திருவாவாடுதுறை வந்து துறைசை. தொண்டைமா நாடு என்பது தொண்டை நாடு. குன்றத்தூர்னா குன்றை. களத்தூர் என்பது கலந்தை. களத்தூர் என்பது களத்தை. சேரமான் தேவி அப்படிங்கிறது சேரமா தேவி. சோழ வந்தான் வந்துட்டு சோழன் வந்தான் என்பது சோழ வந்தான். சேற்றூர் அப்படின்றது சேரை. பாலாறு என்பது பாலி. பாலாறு என்பது பாலி. புத்தூர் என்பது புதூர். அடுத்தது பெண்ணாக்கடம் என்பது வெண்ணாடம். ஓகேவா? பெண்ணாக்கடம் என்பது வெண்ணாடம். ஒருவேளை பெண்ணாடமாக இருக்குமோ, மாற்றி கொடுத்துட்டாங்களோ. பெரும்புலியூர் என்பது பெரம்பலூர். பெரும்புலியூர் என்பது பெரம்பலூர். பொதியில் அப்படின்னா பொதியம், அப்புறம் பொதிகை. பொதினி என்பது பழனியை குறிக்கும். மகிபாலன் பட்டி என்பது மகிபை. மகிபாலன் பட்டி என்பது மகிபை. மங்களாபுரம் என்பது மங்களூர். மலையமா நாடு என்பது மலாடு. மலையமா நாடு என்பது மலாடு. மலவராயன் பட்டி என்பது மலவை. மயிலாடுதுறை வந்துட்டு மாயூரம் மாயவரம். மயிலாடுதுறைனா மாயூரம் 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 இல்லைன்னா மாயவரம்னு சொல்லலாம். வண்ணாரப்பேட்டை வந்து வண்ணை. வீரகேலன் புத்தூர் அப்படின்றது வீராளம் புத்தூர். வைகுந்தம் வந்துட்டு வைகுண்டம். பாண்டவர் மங்கலம் என்பது பாண்டமங்கலம். கொடைக்கானல் வந்துட்டு கோடி அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. இன்னும் ஒரு சில கொஷின்ஸ் இருக்குது, பார்க்கலாம். திருமறைக்காடு வந்து எப்படி மருவி வந்திருக்குன்னா வேதாரண்யம். ஓகேவா? திருமறைக்காடு வந்துட்டு வேதாரண்யம்னு மருவி வந்திருக்கு. பைம்பொழில் அப்படின்றது பம்புலி. ஓகேவா? பைம்பொழில் அப்படிங்கிறது பம்புலி வரும். வண்ணாரப்பேட்டை அப்படின்றது வண்ணை. சோழ நாடு என்பது சோநாடு. அவ்வளோதான், முடிந்ததா? இன்னும் கொஞ்சம். அடுத்தது பூவிருந்த வள்ளி அப்படின்றது பூந்தமல்லி, ஆப்ஷன் சி. செங்கற்பட்டு அப்படின்றது செங்கைன்னு மருவி வந்திருக்கும். தேவக்கோட்டை என்பது தேவோட்டை அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. கோவன் புத்தூர் அப்படிங்கிறது கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.